நீ வேற நீ சும்மா சங்கடமா வர.
ஒரு வழியாக ஆன் பண்ணிட்டேன், வீடியோ ஆன் பண்ணிட்டேன், வீடியோ ஆன் பண்ணிட்டேன். இல்லை, ஒரு வழியாக ராக் பீச் வந்துட்டோம். இப்பயே இந்த கூட்டம் இருக்கே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி இருக்கும்?
ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, யாரை பார்க்கன்னே தெரியல ப்ரோ.
இல்லை சரி, இப்போ எங்கே பார்ட்டி எங்கே நடக்கும்?
கன்ஃபியூஸ்டாக இருக்கு.
இங்கே தானே நடக்கும்.
இங்கே தான் இன்னும் கொஞ்சம் மணியா வழியில் ஒரு 11 o'clock தான் கொஞ்சம் க்ரௌடு அதிகம்.
ஆ, இந்த கூட்டத்துக்குள்ளே போகணுமா? அலன் வாங்க, அங்கே போயிடுவோம், இப்படி போயிடுவோம்.
ஸோ சுற்றி அப்படி கடை கடை
அங்கே இங்கே எல்லா வீடியோ எடுக்கிறது ஒரு காரைக்கால் நியூஸா என்ன அது புதுச்சேரி? ஏ எங்கள் அம்மா வேற என்னை பார்த்துட்டு இருப்பாங்க, தம்பி நியூஸில் வருவீல அப்படின்னு. உடம்பே சரியில்லை. நம்ம கரெக்டாக மேலே ஏறிட்டு எந்த இடத்துலேருந்து முடிஞ்ச வரைக்கும் விளாக் பண்ண முடியுமோ நல்லா விளாக் பண்ணி விட்ருவோம். இங்கே குப்பைலாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடையெல்லாம் எதுவுமே வைக்கல பாரு. இந்தமாரி சில விஷயம்லாம் Pondicherry யில் நல்லாயிருக்கும்டா. இங்கே இந்த இடத்துல நார்மல் டேஸில் கூட ரொம்ப அதிகமாக குப்பைலாம் இருக்காது, எப்போவுமே க்ளீனிங்காக இருக்கும். இந்த நேரத்துக்கு
புதுசாக இருக்குது. இங்கிருந்து பார்த்துக்கலாம்.
பீச்சை பார்த்துட்டு வந்துடுமா? பீச்சை பார்த்துட்டு வந்துடுமா? அலைகள் கொஞ்சம் அதிகமாகவே தான் உள்ளது.
கட்டிடாத ஹெல்மெட்டை கட்டிட்டா அவ்வளோதான். எத்தனை ஆட்டோகிராஃப் பென்லாம் எடுத்துருக்கீங்கள, நோட்டு பென்லாம் எடுத்துருக்கியா இல்லையா?
எடுத்து வந்துருக்க, எடுத்து வந்துருக்க, பேக்கில் இருக்கு.
அவ்வளோதான்.
இங்கே வா. சந்தோஷ், கடல் சூப்பராக இருக்குப்பா.
ஆனால் கரண்ட் ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி.
தெரியாது?
தெரியுது. உன் கை தான் தெரியுது. கையை மட்டும் கொஞ்சம் வர
ஓகே. ஏண்டா கடல் கொஞ்சம் ஏறி இருக்க மாதிரி இல்லை?
இடம் வந்து இறங்கி இருந்துச்சு.
அதான் இடையில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்தோன்னா ரொம்ப நாள் கழிச்சு வரேன்னா அதனால அப்படி தெரியுதா?
அப்படியே ரைட்டாக திரும்பி, அப்படியே லெஃப்ட் திரும்பி, அப்படியே பின்னாடி திரும்பி, சும்மா சுற்றி பார்த்து
ஏற்கனவே என் கழுத்து வலிக்குது, நீ வேற.
ஐடியா கொடுக்குற மாதிரி
அங்கே வேறு.
பார்த்து உள்ளே போகுது.
சந்தோஷே, தயவு செய்து என்ன எப்படியாச்சும் காலைல சன்ரைஸுக்கு இங்கே கூப்பிட்டு வரேன்.
கற்கல்ல சூர்யா அந்த இது
காலையில் உதிக்கிறதா இங்கேருந்து என்ஜாய் பண்ணணும்.
அதான் வர இடத்துல ஒரு இடம் காட்டினா நாங்கள் படுத்துப்போம். அப்போ இங்கேருந்து வந்துடலாம்.
ஏண்டா போடா, இப்போ வேறு கொஞ்ச நேரத்தில் வந்து போலீஸ் வர தத்துவாங்களே. அப்புறம் போய் வண்டியை எடுக்கணும். எடுத்துகிட்டு இங்கே எங்கேயும் ரூம் ஃபுல்லாகிட்டு சவா, ரூம் ஃபுல்லாகிட்டு இங்கே வர.
போகணும் நம்ம டிராஃபிக்காக இருக்கும்.
ஆ, ரூம் ஃபுல்லாகிட்டா? ஃபுல்லானதுக்கு ஏற்ற பர்சா இருக்கு இருக்கு, என்றதா இருக்குது.
ஒன்று தானே இருக்கு, உன் செல்லு ஒன்று தானே இருக்கு.
இப்படி வா, இப்படி வாடா, எங்கடா போகிற? ரூம் ஃபுல்லாகிடுமா?
இருக்கு அந்த சைடு.
இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். நானே 12 மணி என்ன அன்றைக்கி நைட்டு முழுக்க இங்கேயே பார்த்துட்டு இருப்பேன்.
இது கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா உனக்கு?
எது ஹெல்மெட்டா?
கழுத்தில் மாட்டிக்கிறது. ஆ
டிஸ்டர்பன்ஸா வேணாம்.
என்னடா மாலை போட்டவங்களாம் இங்கே வந்துருக்காங்க. இங்கே வந்து சுற்றி போயிடுங்க.
அவன் வரும்போது இடையில பார்த்த மாதிரி தான் போகும். பால் டப்பா அது ஒரு பாட்டு பாடுவாங்க, செம்மையாக பாட்டு பாடுவாங்க.
என்ன பாட்டு? யார் சொல்கிறாங்க சரியா
ரேப் சாங்கு. ஆ
என்ன ஏதாச்சும் சொல்லி தெரிஞ்சது.
அதான்டா இந்த இதில் கூட ரேப் பண்ணல.
சரிடா, அதுலையாடா?
அதுலையாடா, அதில் அதில் இதுலையாடா.
ஓகே, ரேப் சாங் பண்ணாங்கடா.
ம்
யார்ரா அதானே தெரியல.
போடா.
அதுலடா ஆக்காது. பண்ண மாட்டாங்க.
எப்பட்றா எல்லா இடத்துலையும் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க, இங்கே உங்களுக்கு மட்டும் சிகரெட் கிடைக்குது.
சிகரெட் இல்லடா அது, சிகரெட் தான்டா.
ஆ சிகரெட் இல்லை.
ஒரு கேம் இருக்கும்ல, வாயில புகை வரும்ல தனியா, அந்த கேம்.
ஆ அந்த கேம்லாம் இல்லை, சிகரெட் அது. இப்படியே ஒரே ரவுண்ட்ஸு தான் ஃபுல்லாக நம்மளை எல்லாரும் பார்ப்பாங்க. என்ன ஒன்று ட்ரெஸ்ஸு மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டுருந்துடலாம்.
கேட்கறதால
நல்லா தான் உனக்கு நல்லா இருக்கு. நான்
அது போதும், அதான் தேவை.
இது வேற வீடியோ, இதுவே ஒரு விலாகாக நான் போட்டுருவோம் ஃபுல்லாக. இப்போ எங்கடா டான்ஸ் எல்லாம் ஆடலான்னு பார்த்தேன்டா. ரொம்ப வைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கே.
தம்பி மணி 12 ஆல்ரெடி தெரியலாம்.
ஸ்பீக்கர்லாம் இருக்குது, ஆனால் பாட்டு ஓடலையே.
தம்பி 12 மணி தான் பார்க்கலாம். ஆனால் காரைக்கால் ஆர்கெஸ்ட்ரா வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகும்.
அங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க.
சும்மா வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஏன் ப்ரோ, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கு ப்ரோ.
நாளைக்கு தொண்டை வலிக்கும்ல, அதான் கத்திட்டு இருக்காங்களே. என்ன இது
டக்கு டக்குன்னு அடுத்த வருஷம் வருது. இப்போ தான் காரைக்கால் பீச் போன மாதிரி இருக்குது, டப்புன்னு Pondicherry பீச்
இப்போ தான் 2024 ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே 2025ஆ?
அப்புறம் முடிஞ்சிடும்.
இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனில் உக்காந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே 25 வந்துட்டுங்கிறியா?
அப்புறம் நம்மளுக்கு தான் பயமாக இருக்குது வாழ்க்கை.
ஆ
அப்புறம் காலேஜும் முடிஞ்சிடும், பொழுதுபோக்கு ஒரு இது இருக்காது.
காந்தி தெருவாப்லையா?
ஏன்டா இப்படி பண்ணுறாங்க?
ஆ ஃபுல்லா
ப்ரோ? நடுவில் கரெக்டாக அந்த இது இருக்கு மறைச்சிக்கிட்டு.
எது இல்லைடா, அந்த மேல் டாப்பு தெரியுதா?
ஏடா
மேல் டாப்பு தெரியுதா?
ஒன்றுமே தெரியலடா எனக்கு தெரிஞ்சு. ஆ ஆ தெரியும்.
ஃபுல்லாக தெரிஞ்சிட்டார்ல, ஒருத்தர தெரிஞ்சால் போதும். இங்கே எல்லாரும் காந்தியை பார்க்க வராங்க. ஏய் காந்தி பார்ட்டியை பார்க்கலாம். பார்ட்டி மீன்ஸ் இந்த வைப் பண்ணுறதுக்கு தான் வராங்க.
அப்படி நீங்களே பேசுறது
டபுள் வீடியோல நான் சிங்கிள் வீடியோ தான் பேசுகிறேன். டர்ட்டி மைண்டு தான் இருக்காது. 2025லயாச்சும் அதை ஒழிச்சு கட்டிடு.
இல்லைடா நீ ஒடிச்சு
நான் பாரு, என்னோட ரெசல்யூஷனே என்ன தெரியுமா? யூடியூப் சேனலில் 120 வீடியோ அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே போடணும். 120 வீடியோங்கிற போது கம்மியாக தெரியுதா? ஆனால் வந்து 3 நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் தான் 120 வீடியோ வரும்.
போட்டோம்.
சல்லுன்னு நாள் ஓடிடும். திரும்பியும் 2026 2025 Pondicherry யில் கொண்டாடுற மாதிரி 2026 கோவாவில் கொண்டாடுறோம்டா.
ஒரு ஊரா போவோம்.
யாரும் அழகழகாக விளாக் பண்ணுறது வீடியோ எடுக்கிறாங்கலாம் இருக்காங்களடா. நம்மளும் கொஞ்சம் ஹைட்டான பிளேஸில் இருந்தால் நம்மளும் வீடியோ எடுக்கலாம்டா.
நைட்டான வியூனா அந்த காஞ்சிமலை ஏறி
ஏதாச்சும் ஹைட்டான பிளேஸ் இருக்கான்னு பாரு ஆசன்ஸு.
அந்த லைட் ஹவுஸ் தானே, ஓல்டு லைட் ஹவுஸ் ஒர்க் ஆகலையோ?
புரியல. அது உள்ளதான் போகக்கூடாதாமே, ஓல்டு லைட் ஹவுஸ் தானே. அதை வந்து மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கடா.
சைடுக்கு போயிடுங்க.
ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா
வர்றவங்களும் போறவங்களும் வழி விடுங்க.
என்ன ரொம்ப கூட்டம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது.
கூட்டம்லாம் நல்லா தான் சூப்பராக இருக்குது.
காந்தி சிலைக்கு முன்னாடி மியூசிக்கல் ப்ரோக்ராமோ இல்ல டிஜேவோ அரேஞ்ச் பண்ணல இந்த வருஷம். இந்த வருஷம் எந்த மியூசிக்கல் ப்ரோக்ராம் கிடையாது.
நீங்களே கேட்டுங்க,
எந்த மியூசிக்கல் ப்ரோக்ராம் இருக்குன்னு எல்லாரும் காந்தி ஸ்டாச்சு முன்னாடி போகாதீங்க.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
கடுப்பேற்றுறாங்க மயிலாடு. எந்த வித இதுவுமே கிடையாதான், ப்ரோக்ராமே கிடையாதான்.
பண்ணி பூ விளாண்டுட்டு
ப்ரோக்ராம்லாம் இருந்தாலும் அது வந்து இப்படி வேணா ரோட்டு கூட.
நம்ம எது போனாலும்
இதை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கேன், நம்ம இங்கே வந்திருக்க தேவையில்ல. வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல நல்ல பிளேஸில் போய் கொண்டாடி இருக்கலாம்.
வந்தது. நம்ம ஃபர்ஸ்ட் வாட்டி வரும்போது
2025 ஸ்டார்டிங்கே நம்மளை ஏமாத்தினா
அவ்வளோதான்.
கடுப்பாகுது. இங்கே
எவ்வளோ கூட்டம் ஏமாந்தாச்சு. யாரும் வரல கூட
ஓ ஓவர் க்ரௌடாக இருக்குடா. நான் க்ரௌடு மட்டும் அதிகமாக இருக்குது. எப்படி
ஐயா அங்கே வர ஒன்றுமே இல்லாத சும்மா இவ்வளோ கூட்டம்.
இல்லாத ஃபங்க்ஷனுக்கே இவ்வளோ கூட்டம்னா ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்?
எப்படி போகிறதுனே தெரியல, குழப்பமா இருக்கு.
அதான் நானும் கேட்குறேன்.
சுற்றி தான் 3 முறை
பட் ஆனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லாக வாக்கிங் தான், மாறி மாறி புதுசாக நிறையா பீப்புளை பார்த்து நிறையா பிளேசஸ் பார்த்து என்ஜாய் பண்ணோம்.
காசு போலீஸ் படம் பத்தலை.
இல்லை புரியல. ஆ
அப்புறம் லாரி லாரியாக டெம்போ டெம்போ வரும்.
வீடியோ கவர் ஆகுதா? ஏ வீடியோவில் கவர் ஆகுதாடா? எடுக்குதா இல்லையா பாரு, வீடியோவில் கவர் ஆகுதான்னு பாரு. ஆ
வீடியோ எடுக்கலாங்கிறீங்களா?
வீடியோவில் தெரியுதா இல்லைன்னு பாருடா.
ஆ கரெக்டாக தெரியுதா? இந்த ரெட் லைட்டு ரொம்ப அது வரைக்கும் கரெக்டாக தெரியுது.
நம்ம அங்கே இருந்தால் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்துருப்போம்.
எங்கே யாரோ சொல்லிட்டாண்டா கூட நம்ம அங்கே நிற்கலாம்.
நீ ஜாலியாக நிற்கிற, நீ ஜாலியாக நிற்கிற,
புரியல. வயிறா எரிக்குதுவா?
எனக்கு எரியுது.
எரியுதா? இதுதான் எரிச்சல். கால் எரியுதா கை எரியுதா? ஆனா 4 இன்னும் 12 மணி ஆகல.
ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் மட்டும் இருந்தால் கூட போடலாம், பாட்டை போட்டு ஆட வேண்டியதுதான் எல்லாரும்.
புரியல.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் மட்டும் இருந்தால் போதும் இப்போ இந்த இடத்துக்கு.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் தானே?
என்ன தள்ளி விட்டு ஹெல்மெட்டால் இடிச்சுக்கிறாங்கடா.
உண்மையா?
வச்சுட்டோம்டா, அவ்வளோதான். ராக் பீச் அங்கோட இங்கே தான் கூட்டம் அதிகமாக இருக்கு போல்.
எங்க ஒரு போலீஸாக காணும், ஒரு போலீஸோட காணும்.
புரியல, எல்லாம் அந்த பார்டரில் நிற்கிறாங்க லைனில் மட்டும்.
அங்கே விட்டா இங்கே வந்துடுவாங்க, இங்கே விட்டா
கூட்டத்தை வந்து பிரித்து வச்சுக்கிறாங்க. இவ்வளோ எல்லா கூட்டத்தையும் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக, புரியுதா? அதுக்கு தான் அந்த தடுப்பணை. அதில் வந்து நம்ம இந்த செக்ஷனில் மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இறங்கி வந்து நசிக்கிறானோ.
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
அண்ணா எவ்வளோ இடம், எவ்வளோ எவ்வளோ பெரிய இடம், யாரா வந்தாங்க? லைட் இல்லையா?
ஐயோ ஐயோ,
ரொம்ப வச்சு கழுத்தா இருக்காங்கிறாங்க. கடைசியாக ஆட்டம் வந்து
புரியல.
கடைசியாக எதுவுமே ஆக்கும் போது தம்பி நீ தடுத்துட்டேங்கிறது.
இவனுங்க வேற. ஐயோ, இருக்கிற இதில் டிஸ்கோ போட்டு அங்கே ஆடிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, அஜித்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
கடைசியில் நம்மளை ஏமாற்றிட்டாங்களே. ஃபங்க்ஷன் நடக்குதுடா, இப்போ எப்படி அங்கே போகவே முடியல பாரு, அவ்வளோ கூட்டத்தில். அதுவும் இந்த ஹெல்மெட்டையும் இந்த விலாகையும் எடுத்துகிட்டு இதையும் எடுத்துகிட்டு போகவே முடியல சுத்தமாக. ஆ, எல்லாரும் என்னையே குறுகுறுன்னு பார்க்குற மாதிரியே இருக்குது.
கடலை
ஏன் இந்த ஹெல்மெட் மாட்டிருக்கிறதுனால. ஃபுல்லாக பாரு, எல்லாரும் ஜோடி ஜோடியாக இருக்காங்க பாருடா. ஆ, நம்ம மட்டும் பாரு, சரி செம்ம காண்டாகுது.
ஆளே தகுதி.
இன்னும் ஒரு 15 நிமிஷம் இருக்காடா.
ஓ, Pondicherry வந்தால் கப்பலோட வருது, இல்லை வரக்கூடாது.
கப்பலோட இல்லை, கப்பலோட.
வந்துட்டேன்.
விலாகு ஆனில் தான் இருக்குது தெரியுமில, தங்கச்சி பார்க்கும்ல.
எப்போ ஆன் பண்ணுறான்? எப்போ
ஐயோ, க்ரௌடு ரொம்ப ஓவராக இருக்குது. கூட்டத்தில் போயிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி வந்துட்டோம். அங்கே போய் என்ஜாய் ரொம்ப நேரம்லாம் பண்ண முடியல.
எங்க
அப்படி பண்ணணும்னா நான் விலாக் எடுக்கிற மைண்ட் செட்லேயே இருக்கக்கூடாது. சும்மா போய் தான் நான் என்ஜாய் பண்ணணும். ஹெல்மெட்லாம் இல்லாமல், ஹெல்மெட்டு பேக் எதுவுமே இல்லாமல் போகணும். நம்ம பைக்கை வேறு அங்கே போட்டு வந்திருக்கோம். எம்மா சேஃப்டியாக இருக்கா நிறைய டவுட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. பாரு, புதுசாக எனக்கு நான் இந்த ஹெல்மெட்டு மாட்டியிருக்கிறதுனால, இந்த கேமராலாம் மாட்டியிருக்கிறதுனாலையோ என்னமோ புதுசாக வந்து என்கிட்ட ஹாப்பி new year விஷஸ் எல்லாம் சொல்கிறாங்க நிறையா, யாருனே தெரியாது அதெல்லாம். இது இப்போ நான் மாட்டில்லன்னா பசங்களுக்கு பண்ணுவானாலா, பொண்ணுங்களுக்கு மட்டும் வாண்டடாக போய் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ நான் இந்த கேமராலாம் மாட்டிக்கிறதுனால வாண்டடாக வந்து happy new year happy new year அப்படின்னு வந்து ஒரு 4-5 விஷயம் வந்துட்டு. அப்போ இன்னும் ஒரு 15 நிமிஷம் இருக்குது, அப்புறமா பார்ப்போம். அட்லீஸ்ட் ஒரு பொண்ணு விஷ் பண்ணுதாடா, இத்தனை பேரில் பசங்களாக விஷ் பண்ணுறோம் அந்த வீடியோக்காக. ஒரே ஒரு பொண்ணு விஷ் பண்ணால் கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வந்து உருப்படியாக இதை விளாக் எடுத்ததுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி,
வாங்க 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 வாங்க.
உடம்பு வேற சரியில்லை, இதில் வேற நான் நிற்கிறேன்.
12 மணிக்கு உனக்காக பிறந்திருக்க பொண்ணு வந்து உனக்கு விஷ் பண்ணும்.
எங்கள் அம்மாவும் விளாக் பார்ப்பாங்கடா, இது வேலை பேசாத.
எல்லாருக்கும் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும். அதுக்குறாங்களோ?
எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் நல்லா கத்திட்டு இருக்காங்க. இன்னும் 4 நிமிடங்களே உள்ளது. 24லிருந்து 25 பிறக்க.
ஒரு நிமிஷம் முன்னாடி சொல்லு, ஒரு நிமிஷம் முன்னாடி சொல்லு.
ஆ இன்னும் ஒரு நிமிடம்.
போ, ஒரு ஸ்டெப் கொஞ்சம் நவரும்.
ஆ நான் வந்து டிராஃபிக்கில் போய் மாட்டிக்க சரியா?
என்னடா?
டிராஃபிக்கில் தானே மாட்டிப்போம். குரல்லாம் ஒரு மாதிரி இருக்குடா என்னோட தொண்டை. நைட்டில் பனி பெஞ்சு எல்லாம் ஓடுறாங்களே, எங்கே தான்டா ஓடுறீங்க? அங்கேயே அடைச்சி தான்டா வச்சுருக்கணும். அங்கே அடைச்சதுனால தான் நாங்களே இங்கே வந்திருக்கோம். எல்லாம் ஒரு திசையை நோக்கி ஓடுறாங்களே, எனக்கு புரியல.
இல்ல புரியல.
இன்னும் 2 நிமிஷம்லேயே உள்ளது. செல்லு தெரியுதா? செல்லு தெரியுதா?
ஆ சரி.
டைம் தெரியுதா? இன்னும் 2 நிமிஷமே உள்ளது. ஐயோ, ஒன்றும் மாற்றம் இல்லை. எல்லாம் ஒரே திசை நோக்கி வீடியோ எடுக்கிறாங்க. அவுட்டு அவுட்டு வெடிக்குன்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. 11:59டா.
என்ன ஆகுது? என்ன வானவெடி வெடிக்கணும் பார்க்குறாங்களாடா?
வெடிக்குன்னு தான் நினைக்கிறேன்.
நோ அரேஞ்ச்மெண்ட்டுன்னாங்க.
அதான் நோ அரேஞ்ச்மெண்ட்டுன்னாங்க. வீடியோவில் கவராத மட்டும் பார்த்துக்கோ அப்பப்போ.
ஒன்றும் தெரில, கீழே கொஞ்சம் இருக்கணும். கீழே
ஹலோ, ஹாப்பி நியூ இயர்மா. ஹாப்பி நியூ இயர்மா. அம்மா டவர் கிடைக்கலம்மா, விட்டு விட்டு கேட்குதுமா. Happy new year.
ஏன்டா பாரதி? ஓ என்ன ப்ரோ வியாபாரிட்டாங்க ப்ரோ.
ஏ இப்போ என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க? வீடியோ எடுத்து என்ன வீடியோ அங்கே வெடிக்குதுடா, எங்கேயோ அவுட்டு பில்டிங் அண்ணாண்ட வெடிக்குது.
பல்லு மரங்கள ஒன்றும்
அதை வெடிக்குதுடா ஒரு அவுட்டு. அப்பாடா,
சதசா சதசமா.
அங்கே வர்றா. கேட்குது தெரியுதாடா வீடியோவில்?
ஆ கரெக்டாக இருக்கு.
அங்கே வர்ற அந்த கலர் இதெல்லாம் வைக்கிறாங்களா?
என்னடா?
அந்த கீழே கலர் புகலை நம்ம வீசுகிறாங்களே, அவ்வளோதான்.
ஆ No arrangement.
நம்ம தப்பு பண்ணிட்டோம், அங்கேயே நின்று இருந்துருக்கணும். மல்ல கடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி.
நம்ம ஒன்றும் நடக்க ஒன்றும் நடக்காம இங்கே வந்துட்டோம் பாரு, அதான் தப்பு. ஏமாற்றிட்டாங்க நல்லா. ஒன்றும் நடக்காது ஒன்றும் நடக்காதுன்னு மக்கள் கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இருக்கிறத வச்சு செஞ்சு விட்டாங்க. ஆனால் செம்ம கூட்டம்டா. ஏன் எப்பா ஹாப்பி new year Santhosh.
பயமா இருக்கு. Happy new year.
இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு உனக்கு தான் சொல்கிறேன் பார்த்துக்கோ. சொல்லிட்டதா?
எல்லாம் பொண்ணு சந்தோஷம் சொல்லு சொன்னா சும்மாவா?
இல்லை, நானும் அதான் யோசிச்சு தேடிட்டு இருக்கேன், எந்த பொண்ணுடா வந்து ஏதாச்சும் ஒரு பொண்ணாச்சும் நமக்கு வந்து விஷ் பண்ணுவான்னு பார்த்துட்டு இருக்கேன். நடக்காது போலயே. சரி வா வீட்டுக்கு போவோம், வாடா வீட்டுக்கு போவோம். டிராஃபிக் எல்லாரும் கிளம்புறதுக்கு முன்னாடி கிளம்பிடும், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. எல்லாம் முடிஞ்சு அந்த மாதிரி எல்லாம் ஓடுறாங்க. நமக்கு அதுக்கப்புறம் வண்டி எடுக்க தான் இதாகும். இங்கே வர கூட்டம் எல்லாம் ஒன்றா வருது. நம்ம வண்டி அந்த சைடு இருக்கு, நம்ம ஆப்போசிட் சைடில் போயிட்டுருக்கோம்.
போயிட்டு இருக்காப்பா, போய் போய் பாப்போமா?
புரியல எப்படி விட மாட்டானோ. வா இதில் போய் லெஃப்ட் எடுத்துருவோம், அதுதான் நமக்கு ஈஸி.
ஒன்னா பாரு, பொருளா பார்க்காத.
இல்லை நம்மளே போய் வாண்டடாக விஷ் பண்ணாதான் உண்டு போல.
ரொம்ப வச்சு அடிச்சீங்க பாத்தீங்களா நாமத்தை.
Once more once more once more சொல்லுங்கண்ணே. ஹைஃபை தான் போடு.
Pondicherry
பரவாயில்ல, இந்த வயசுலேயே குழந்தை மாதிரி இருக்காங்க பாரு. சரி, என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஹாப்பி new year. இவனுக்கு வேற கடவுளே அஜித்தேன்னு கோரஸ் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே வருது. இவனை பார்த்தாலே வண்டியில் கொட்டு வைக்கணும்னு தோணுது. இல்லை, 2024 நிறையா இழந்திருந்தாலும் நிறைய கஷ்டப்பட்டு இருந்தாலும் 2025 சந்தோஷமாக இருப்பீங்கன்னு இருப்போமா என்னன்னு தெரியாது.
ரெண்டாவது ஜென்மம்.
நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பி வாழ்வோம். ஸோ அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகே, ஸோ வந்து இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணலாம். இந்த விலாகை வந்து இதோடய எண்ட் பண்ணிடுவோம். ஆனால் Pondicherry சீரிஸ் தொடரும். ஸோ இப்போ போய் நம்ம ரூம் எடுத்து ரூமில் தங்கணும். கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. இங்கேயே வந்து ரொம்ப நேரம் அலைஞ்சிட்டு இருந்தோமா. விலாகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படி தான் வந்திருக்கோம். இப்போ வந்து வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. வா இதில் லெஃப்ட் எடுத்துப்போமா?
உடனே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நாளைக்கு Pondicherry காலைலேருந்து காலைல கண்டினியூ பண்ணுவோம். காலைல கண்டினியூ பண்ணுவோம். காலைல சன்ரைஸ் வந்து ராக் பீச்சிலே திரும்பி மீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. இல்லை வேறு எங்கேயாச்சும் பெஸ்ட்டு பிளேஸ் இருந்தால் அங்கே போவோம். வீடியோ எடுக்கிறாங்களா நாளைக்கு போலீஸ்ட்ட மாட்டுறதுக்கு.
ஒன்று பறக்கும்.
நமக்கு இருக்க சந்தோஷம் சம்மந்தமே இல்லை, பொறுமையாகவே போயிடும். கட் பண்ணு கட் பண்ணு வீடியோ. ஸோ இப்போ வந்து நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். Pondicherry யில் ரூம் எடுத்து அந்த ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ வெளியில் வண்டி சவுண்ட்லாம் செம்மையாக கிளி கிளின்னு கேட்குது. அந்த கிளிப்லாம் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரூமுக்கு வந்துட்டோம். நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸ்டே பண்ணிட்டு காலைல Pondicherry லாம் சுற்றிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு பழைய மாதிரி போக போகிறோம். ரூமோட ரேட் வந்து 1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு இந்த ரூம் ஒர்த்தான்னு கேட்டால் என்ன கேட்டால் இல்லை, ஒரு 800 ரூபா, 500 ரூபா, 800 ரூபா அதுக்கிட்ட வாங்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். வந்தவொடனே ஒரு சரியான ஒரு காமெடி நடந்தது. என்ன காமெடினா, இதாக இருக்குல்ல, இது வந்து நாங்கள் சாவி திறந்த இடத்துல இருந்தது. இது எடுத்தால் ஆஃப் ஆகிடும், இது போட்டால் நாங்கள் ஆன் ஆகிடும். இது வந்து எங்களுக்கு தெரியாமல் அவரை கூப்பிட்டு வந்தோமா. இது இல்லை, இது போட்டால் ஆன் ஆகிடும். சரியான பல்பு. அவர் வந்து ஏன் சார் நீங்கள் வேறு அப்படிங்கிறாரு. இங்கே ஃபேன் இங்கே சுவிட்சு போட்டாச்சா, போட்டிருக்கு. நான் இது இங்கே நான் ஆன் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஃபேனுக்கு. இங்கே ஆன் பண்ணிகிட்ருக்கேன், ஃபேன் ஓடவே இல்லை. நான் வந்து அதுக்கப்புறம் கூப்பிட்டேன். அவர் வந்து இங்கே சுவிட்சு இந்த சுவிட்சு போடுறாரு, ஃபேன் ஓடுது. அவர் அந்த மாதிரி திருப்பி திருப்பி 2 தடவை மாடிப்படி ஏற வச்சுட்டேன். 3வது மாடியில் இருக்குது. புரியல. டோர் நல்லா இங்கேருந்து வெளில வாடா ஃபுல்லாக டோரை ஓப்பன் பண்ணு அப்போ.
இது Pondicherry தெரியுது ஓரளவுக்கு, ஏதோ தெரியுது. இது எப்படி சார் வித்தியாசமா இருக்கீங்க?
அதுக்கு அதை அவரை கூப்பிட்டோன்னு வச்சுக்கோயா டென்ஷன் ஆகிடும் நான்.
ஏன் சார் நீங்க எப்படி பண்றீங்க?
இப்போ இங்கேருந்து செமையாக இருக்குது. இந்த சைடு அந்த சைடு திறப்போம்.
இங்கேருந்து நல்லா தெரியுது. இங்கே தான் நம்ம இருக்கோம்.
சவுண்ட் வருது.
இப்போ வண்டி எத்தனை வண்டி எல்லாம் திருவிட்டு அங்கே டிராஃபிக் போலீஸை ஃபுல்லாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மாட்டினா மாட்டலாம். நான் செல்லில் வீடியோ எடுத்தோன்னா பார்த்தியா, காலையில் எல்லாருக்கும் ஃபைன் அடிச்சு விட போகிறானோ. நம்ம வந்து இங்கே படுத்து தூங்கிட்டு காலையில் மணக்குள விநாயகர் கோவில் Pondicherry அது போகிறோம். ப்ளஸ் வந்து சந்தோஷ் புதுசாக ஒரு ஐடியா கொடுத்தா, முருகர் கோயில் ஏதோ ஹில் ஸ்டேஷன் மாதிரி இங்கே Pondicherry யிலே கொஞ்சம் ரொம்ப பெரிய ஹில் ஸ்டேஷன் இல்லாமல் சின்ன ஹில் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு போகலான்னு சொன்னால். ஸோ அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கலாம். ப்ளஸ் வந்து அங்கே போயிட்டு இது ரெண்டு போகிற உள்ள வேறு பிளான் இருந்தால் வேறு இடத்துக்கு போகலாம். ஒரு பார்க் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அந்த பார்க் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த பார்க் போவோம். இதெல்லாம் போயிட்டே இருக்கும்போது வேறு எங்கேயாச்சும் பிளான் வந்ததுன்னா அங்கேயும் போயிட்டு லாஸ்ட்டாக வீட்டுக்கு போகிற மாதிரி தான். நாளைக்கு new year வந்து அங்கே தான் கொண்டாடுவோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஹாப்பி new year. வெட்டிக்குது அப்பா, புல்லட்டில் போட்டு அந்த ஆன் பண்ணுறான் ஒரு ஆன் ஆஃப் பண்ணுறான், செம்மையாக வெட்டிக்குது வண்டி. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஹாப்பி new year. நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இந்த வருஷம் என்னோடய new year ரெசல்யூஷன் என்னன்னா 120 வீடியோ வந்து இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நான் போடணுங்கிறது தான் டார்கெட்டு. 120 வீடியோனுங்கும் போது சின்னதாக தெரியும், ஆனால் வந்து 120 வீடியோ வந்து 3 நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் தான் வருஷத்துக்கு 120 வீடியோ வரும். அது ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க் நான் எடுத்திருக்கேன். சரி, இதை நம்ம எப்படியாச்சும் ட்ரை பண்ணுவோம், அட்லீஸ்ட் எவ்வளோ தான் கம்ப்ளீட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வருஷம் எண்டில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். ஜெயிப்பணும் என்னமோ அது தெரில. ஆனால் உங்கள் சப்போர்ட் இருந்தால் கன்ஃபார்மாக நான் ஜெயிப்பேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு கமெண்ட் ஒரு ஒரு வீடியோவுக்கு ஒரு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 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 லைக் பண்ணி ஒரு கமெண்ட் ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டோ இல்லை வீடியோ சம்மந்தமாக ஏதாச்சும் நெகட்டிவ் கமெண்ட்டோ ஏதாச்சும் நான் செய்கிறதுல ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலோ ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கமெண்ட் வந்து எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எவ்வளவோ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே கைஸ், நான் வந்து இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு நாளைக்கு Pondicherry மார்னிங்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். காலையில் செம்ம டயர்டாக இருக்குது, இப்போ தான் வந்தோம். மணி வந்து 1 ஆக போகுது. காலைல சன்ரைஸ் வந்து ராக் பீச் கிட்ட பார்க்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. பட் ஆனால் நாங்கள் ஏந்திரிப்போமா, சும்மாவே நாங்கள் பிளான்லாம் சரியாக சொதப்புவோம். காலைல 4 மணிக்கு அங்கேருந்து இங்கே வர விலாக் டைமாக இருந்தது. ஆனால் பார்த்தா வர முடியாமல் போயிடுச்சு. அதனால் சும்மாவே நாங்கள் பிளான் சொதப்புவோமா, இப்போ காலைல நாங்கள் ஏந்திரிப்போமா என்னன்னு எங்களுக்கே தெரில. சவுண்ட் எப்படி இருக்குது, வேறு மாதிரி இருக்குல்ல. ஸோ காலைல ஏந்திரிச்சா அப்படி நாங்கள் ஏந்திச்சிட்டோன்னா கன்ஃபார்மாக சன்ரைஸ் காட்டுறேன். இல்லைன்னா காலைல வழக்கம் போல் என்ன எழுந்திரிச்சு என்ன சொல்கிறேனோ காலைல சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ இதை ரன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாளைக்கு சந்திப்போம். தூங்குறேன், பாய்.